Tubetamil வணக்கம். ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல், ரஷ்ய அதிபர் புட்டினுடைய பத்திரிகைகள் பிரான்சிய அதிபரை கேலி, செலன்ஸ்கி போல அதிகாரம் இழந்த, அதிகாரம் இல்லாத, பின்னடைவு கண்ட ஒருவராக, அங்கீகாரம் இல்லாத ஒருவராக பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் இருக்கின்றார் என்று அவர்களுடைய பத்திரிகைகள் தொடர்ச்சியாக எழுதியிருக்கின்றன. காரணம், பிரான்சிய அதிபரனுடைய கட்சி ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற தேர்தலில் பலத்த பின்னடைவு கண்டிருக்கின்றது. இந்த கோபத்தினுடைய காரணம் 80வது ஆண்டு டி-டே என்று கூறப்படுகின்ற நினைவு தினத்தில் ரஷ்ய அதிபரை அழைக்காமல் உக்ரேனிய அதிபர் செலன்ஸ்கியை அழைத்து அமெரிக்க அதிபர், உக்ரேனிய அதிபர், பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், ஜெர்மனியினுடைய சான்சலர் ஓலாப் சோல்ஸ் ஆகியோர் அணிவகுத்து நின்ற பொழுது இதன் மூலமாக இவர்கள் காட்டியது என்ன? உக்ரேனிய அதிபரும் மெக்ரங்கும் ஒன்றுதான், அதை இப்பொழுது மக்கள் காட்டியிருக்கின்றார்கள் என்று அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். மேலும் பிரான்சில் ரஷ்ய அதிபருடன் எரிவாயு வாங்க வேண்டும், ஏற்றுமதி செய்ய வேண்டும், பொருளாதாரம் செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் பிரான்ஸ் செழிப்பாக இருக்கும் என்று கூறுகின்ற பிரான்சினுடைய ஒரே ஒரு கட்சியாகிய மரீனா லீ பென்னினுடைய கட்சி அதிகமான ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ஒவ்வொரு மூன்றுக்கு ஒரு வாக்கை எட்டி தொடுகின்ற அளவிற்கு அவர்களுடைய வெற்றி அணி இருக்கின்றது. இது மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருப்பதாக ஐரோப்பாவிலும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இந்த பின்னடைவிற்கு என்னதான் செய்யலாம்? பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் உடனடியாக பாராளுமன்ற தேர்தலை அறிவித்திருக்கின்றார். எதிர்வரும் ஜூன் மாதம் 30ஆம் திகதி பாராளுமன்ற தேர்தலின் முதலாவது வாக்களிப்பு, ஜூலை மாதம் 7ஆம் திகதி இரண்டாவது கட்ட வாக்களிப்பு என்று அறிவித்திருக்கின்றார். ஆனால் அதிபர் தேர்தல் இல்லை, 2027 தான் அதிபர் தேர்தல் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சினுடைய நிலை இப்படி இருக்கின்றது என்றால் ஜெர்மனியிலும் அதுபோலதான் AFD கட்சி முன்னணி பெற்றிருக்கின்றது. இந்த கட்சி முன்னணி பெற்ற காரணத்தினால் இப்போதைய ஜெர்மனியினுடைய சான்சலர் ஓலாப் சோல்ஸ் அடிவாங்கி பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தை நிர்வகிக்கின்ற இரண்டு பெரும் தூண்கள் பிரான்சும் ஜெர்மனியும் தான். இந்த இரண்டு தூண்களும் இணைந்துதான் இதுவரை ஐரோப்பிய ஒன்றியத்தை உடையாமல் காப்பாற்றி வருகின்றன. இப்பொழுது இந்த தூண்களில் ஒத்த கருத்துள்ள இரண்டு தலைமைகள் ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றத்தில் செல்வாக்கிழக்குமாக இருந்தால் அவர்களை மீறிய ஒரு திசையில் ஐரோப்பிய ஒன்றியம் செல்ல போகின்றது என்பதும், இத்தாலியில் இப்பொழுது கடும்போக்கு அரசியல்வாதியாகிய ஜோர்ஜியா மெலோனி 4 மடங்கு அதிகமான ஆசனங்களை பெற்றிருப்பதனால் ஜெர்மனி, பிரான்ஸ், இத்தாலி ஆகிய மூன்று பெரும் பொருளாதார அச்சாணிகளும் இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றத்தில் புதிய அதிகாரத்திற்கு வந்திருப்பதானது புதிய ஒரு நிலை மாற்றத்திற்கு உள்ளாகி இருப்பது ஐரோப்பாவில் பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் என்றும் ஐரோப்பிய ஆணையம் இதுவரை கடுமையான நியாயங்களை கற்பித்து வந்தது. அவர்கள் தலை குனிந்து வளைந்து இவர்களுக்கு ஏற்ப தாளம் போட வேண்டிய நிலை வரப்போகின்றது என்றும் காலை செய்திகள் வெளியாகி இருக்கின்றன.
போலந்து நாட்டில் டொனால்ட் டுஸ்கினுடைய லிபரல் ப்ரோ யூரோப்பியன் கட்சி வெற்றி பெற்றிருக்கின்றது. 37.1% ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. இந்த விவகாரத்தில் ஐரோப்பிய ஒன்றிய விவகார முன்னணி ஆய்வாளர் பவல் சர்க்கர் FCFR என்று அழைக்கப்படுகின்ற ஐரோப்பிய சிந்தனை பிரிவினுடைய முன்னணி சிந்தனையாளர் பின்வரும் விடயங்களில் பிரச்சனை வரப்போகின்றது என்கின்றார். இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்ற வலதுசாரிகளுக்கு காலநிலை, பருவநிலை, புவி வெப்பமடைதல் பற்றி எந்த அக்கறையும் கிடையாது. இது பெரும் சிக்கலை சந்திக்க போகின்றது. இப்பொழுது ஒரே ஒரு இடம் ஐரோப்பிய ஒன்றியம் மட்டும்தான் பருவநிலை மாநாடு பற்றி அதிகமாக பேசிக் கொண்டிருக்கின்றது. அதனுடைய கழுத்து நெரிக்கப்பட போகின்றது. சீனா, ரஷ்யா, அமெரிக்கா, இந்தியா போன்ற நாடுகள் இதில் அக்கறை செலுத்தவில்லை என்பது இதனுடைய கருத்து. மூன்றாவது, அகதிகளாக வருவோரை எந்த ஈவிரக்கமும் இல்லாமல் நாடு கடத்த போகின்றார்கள். அத்தகையவர்களுடைய கரங்கள் பலமடைய போகின்றது. இது பெரும் ஆபத்தாக மாறப்போகின்றது. மூன்றாவதாக, பட்ஜெட்டில் இறுக்கம் கொண்டு வரப்போகின்றார்கள். இதனால் உக்ரைன் போன்ற நாடுகளுக்கு உதவி செய்கின்றது, ஆப்பிரிக்க நாடுகளுக்கு உதவி செய்கின்ற விவகாரம் எல்லாம் கழுத்தை இறுக்கப்பட போகின்றது. இதனால் ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற உதவிகள் குறைய அவர்கள் வேறு பாதைக்கு தடம் மாறலாம். சட்டங்களை மாறி மாறி இயற்றி நீதித்துறையை வளைக்கப் போகின்றார்கள். ஐந்தாவது, கடும்போக்காளர்கள் சேர்ந்து இயங்க போகின்றார்கள். இதனால் எந்த விடயத்தையும் செய்ய முடியாத சூழ்நிலை வரப்போகின்றது என்று அவர் கூறுகின்றார். இரண்டு பெரும் தலைவலிகள் வரப்போகின்றன. முதலாவது, உக்ரைன் மீதான போரை ரஷ்யா உக்கிரப்படுத்த போகின்றது. இதற்கு அதிக நிதி ஒதுக்க வேண்டும். அதற்கு வழியில்லாமல் போக போகின்றது. இரண்டாவது, அமெரிக்காவில் கடும்போக்காளராகிய டொனால்ட் ட்ரம்ப் வரப்போகின்றார். அவர் வருவாராக இருந்தால் இந்த நிலை மேலும் இறுக்கமடைய இன்றைய உலகத்தினுடைய இந்த சூழலானது முற்றிலும் அடிதலையாக மாறக்கூடிய அபாயமான சூழ்நிலை இருக்கின்றது. இதுவரை வந்த வரலாற்று நதி வேறு பக்கமாக திரும்ப போகின்றது. அப்பொழுது ஒன்று தெளிவாக தெரிகின்றது, இவர்களுக்கு கொள்கை என்பது கிடையாது. கட்சிகள் மாறுகின்ற பொழுது கொள்கைகளை மாற்றுவார்கள். எனவே இவர்கள் சரியானவர்கள், இவர்கள் தவறானவர்கள் என்று வாதாட முடியாது. வாக்களிப்பை பொறுத்து பல்டி அடிப்பார்கள் என்பது இந்த கருத்தாகும். அடுத்தபடியாக ஐரோப்பிய ஒற்றுமைக்கு பங்கம் வரும். கடும்போக்காளர்கள் பிடிவாதம் பிடிக்க சோசலிசவாதிகள் எதிர்க்க பிளவு வரும். இரண்டு இரும்பு தூண்களாகிய பிரான்ஸ், ஜெர்மனி பலம் குன்றி போகும். மெக்ரங் ஓலாப் சோல்ஸுக்கு விழுந்திருக்கும் அடி ஐரோப்பிய ஒன்றியத்தின் எதிர்காலத்தில் விழுந்திருக்கும் இடி புட்டினுக்கு வாய்ப்பாக இருக்கின்றது. ஜெர்மன் பிரான்ஸ் ஆகிய இரண்டு இயந்திரங்களிலும் ஜெர்மன் பிரான்ஸ் ஆகிய இரண்டு இயந்திரங்களினுடைய பெட்ரோல் டேங்கியில் சீனியை கொட்டிவிட்டார்கள் என்பது இதனுடைய கருத்து. பிரான்சில் 2027 தேர்தல் வரை பிரான்சிய அதிபர் ஓரளவிற்கு தாக்கு பிடிப்பார். அதற்கு பின்னர் தாக்கு பிடிக்க முடியாது. எனவே ஐரோப்பிய ஒன்றியம் மாறப்போகின்றது. இந்த சூழலை இந்த தேர்தல் அறிவித்திருக்கின்றது. டென்மார்க்கில் யாரும் எதிர்பாராத விதமாக ஆளும் சோசல் டெமோக்ராட் கட்சி பலத்த பின்னடைவு கண்டிருக்கின்றது. மிகச்சிறிய கட்சியாகிய SF என்கின்ற கட்சி முன்னணி பெற்றிருக்கின்றது. எனவே வாக்காளர்களுடைய மத்தியிலே டென்மார்க்கில் கூட ஏதோ ஒரு மாற்றம் நடைபெற்றிருக்கின்றது அதிசயமாக என்பதை காண முடிகின்றது.
இப்படி எல்லா நாடுகளிலும் வாக்காளரிடையே ஓர் அதிருப்தியும் மாற்றம் வேண்டும் என்கின்ற எண்ணமும் மலர்ந்திருக்கின்றது. எனவே சமூக வலைத்தள காலத்திலே பழைய காலத்தை போல பத்திரிகைகளினால் ஏமாற்றி மக்களை தவறாக வழி நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது என்பதும், சமூக வலைத்தள காலம் ஏமாற்று அரசியல்வாதிகளுக்கு இடமில்லாமல் செய்கின்றது ஒருபுறம் இருக்க, மிக பெரும் ஏமாற்றாளர்களாகிய கடும்போக்காளர்களுக்கு வாய்ப்பையும் கொடுத்திருக்கின்றது என்பதும் அதிசயமான உண்மைதான். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.